பண்ணாரி அம்மன் வேளாண்மை மற்றும் முருகன் விவசாய சேவை மையம் சார்பாக நான் உங்கள் தமிழ்ச்செல்வன். இப்போ இந்த தக்காளி ஃபீல்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு எ- எட்டு ஏக்கரு. இந்த இப்போ மெயினாக இந்த பதிவு எதுக்கு போடுறோம் அப்படின்னா, இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா க- தக்காளி செடி போடுறவங்களாம் நுனி கருகுது, பழுக்குது, வேர் சம்மந்தமான பிரச்சனைகள் வருது ஏ- அப்படின்றத மாற்றி மாற்றி நமக்கு வந்து ஃபோன் காலில் கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம இதில் எப்படி அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்றத சொன்னால் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்றக்காக தான் இந்த பதிவு போடுறோம். அதாவது climate changes மாறுது அப்படின்னாலே மண்ணில் நுண்ணுயிர் வளம் இல்லைனாலே கண்டிப்பாக பிரச்சனைகள் தேடி வரும். ஏன்னா அளவுக்கு அதிகமாக ரசாயன உரங்கள் கொடுக்குறப்போ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மண்ணில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் எல்லாமே அதோட அளவுகள் குறைஞ்சிரும். அப்போ மண்ணுக்கு ஒரு உயிர்த்தன்மை இருக்காது. அஹ் டக்குன்னு மழை பெய்யுது அப்படின்னா வேறு சம்மந்தமான பிரச்சனைகள் தேடி வரும். ஸோ அதெல்லாம் நம்ம க அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நுண்ணுயிர் சார்ந்த விஷயங்களை கலந்து செய்யணும். ஸோ நம்ம ரசாயன உரங்களை அதிகமாக பயன்படுத்துகிறப்போ அந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி செடி வந்து தாக்கு பிடிக்க முடியாது, டக்குன்னு பிரச்சனைகள் தேடி வரும். ஸோ இப்போ நீங்கள் ரசாயன உரம் கொடுக்குறீங்க அப்படிங்கன்னா அந்த ரசாயன உரம் கொடுத்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கேப்பில் பயோ, அதாவது நுண்ணுயிர் சார்ந்த விஷயங்களும் ஒன்று வேர் வழியாவோ இல்லை இலைவழி தெளிப்பானாவோ கொடுத்துருங்க. அப்போ அந்த நீங்கள் எந்த அளவுக்கு நுண்ணுயிர்கள் கொடுத்து உங்களுக்கு விவசாயம் செய்கிறீங்களோ அந்த நுண்ணுயிர்கள் தான் வந்து உங்களுக்கு தாவரத்துக்கு தேவையான நோய் எதிர்ப்பாற்றலை உருவாக்கும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ இந்த கிளைமேட் சடனாக வெயில் அடிக்குது, டக்குன்னு மழை பெய்யுது, டக்குன்னு வெயில் அடிக்குது. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் மேலே வந்து சூடோமோனாஸும் ஸ்டெப்டோமைசிஸையும் ஸ்ப்ரே பண்ணலாம். அதை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறப்போ உங்களுக்கு அந்த இலை மஞ்சள் அடிக்கிறது, ஆஹ் இலை பழுக்கிறது, அந்த ஓ நுனி கருகிறது, அது அந்த கால சூழ்நிலை மாற்றத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு போய் நீங்கள் ஹெவியாக ஆயிரக்கணக்கில் வந்து நீங்கள் ரசாயன மருந்து வாங்கி கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரெண்டு லிட்டர் வாங்கினா ஒரு அறநூறுவா செலவில் முடிச்சிடலாம். ஸோ ஸ்ப்ரேல இதே வேர்வழி கொடுக்குறீங்கன்னா ஏக்கர் ஏக்கருக்கு வந்து ரெண்டு லிட்டர் ட்ரைகோடர்மா வருடியும் நெமட்டோடு ஹண்ட்ரு பெசலோமைசிஸு இல்லைன்னா சூடோ கேரு பேசிலஸ் சப்டிலஸு இந்த மாதிரி நுண்ணுயிர்களை நீங்கள் அடிக்க ஒருக்கா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா நீங்கள் வேர் பகுதியிலையும் மேலே இலைவழி தெளிப்பணும் மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருக்கிறப்ப உங்களுக்கு மண்ணிலும் உயிர்த்தன்மை இருக்கும். எந்த ஒரு நீங்கள் உரம் கொடுத்தீங்கனாலும் செடி ஈஸியாக அப்சர்வேஷன் ஆகிக்கும். கண்டிப்பாக காய்கறி பயிர்களுக்கு வந்து ஹியூமிக் அடிக்க ஒருக்கா கொடுங்க. அட்லீஸ்ட் மாதத்துக்கு ரெண்டு இடம் கொடுங்க. அந்த மாதிரி பயோவும் கலந்து போனீங்கன்னா உங்களுக்கு தாவரத்துக்கு வந்து நோய் எதிர்ப்பாற்றல் நல்லாயிருக்கும், தாவரத்தோட ஈல்டு வைஸ் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் திருப்பி திருப்பி நான் சொல்லுவேன், நுண்ணுயிர் யூஸ் பண்ணிங்கன்னா மண் நல்லா வளமாகும். நுண்ணூட்டங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈல்டு ஹெவியாக கிடைக்கும். ஸோ நீங்கள் முழுக்க ரசாயனம் இல்லாமல் கலந்து போனீங்கன்னா தான் இன்றைக்கி இருக்கிற கால சூழ்நிலையில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறக்காக தான் இந்த பதிவு. அதுக்கு உதாரணம் வந்து இந்த தோட்டம், இந்த எட்டு ஏக்கர் தக்காளியுமே அஹ், நம்ம தான் பார்க்குறோம். இந்த மக்காச்சோளம் அடுத்து நடக்கலை போடுறாங்க, இவங்களோட ஃபீல்டோட கன்னிவெளி இதெல்லாமே நம்ம தான் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரத்துக்கு பக்கம் பெரிய மண்டவாடிங்கிற ஊர் தான் இந்த ஊர். என்னோடய நம்பர் வந்து nine five double zero four zero one five two eight, தொண்ணூத்தஞ்சு சைபர் சைபர் நாற்பது பதினஞ்சு இருபத்தெட்டு. இந்த நம்பர் யூஸ் பண்ணி உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கால் பண்ணுங்கள். ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வேணுனாலும் கால் பண்ணுங்கள்.